யாருன்னு நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லியே ஆகணும் எனக்கு. நீங்கள் பாருங்கள், அவங்களும் அந்த காலத்தில் இருந்தவங்க, ராஜா காலத்தில் இருந்தவங்க. பாருங்க, மறக்காமல் யார் இவங்கன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லிடுங்க. இப்போ இந்த கோயிலுக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம் பார்க்குறதுக்கு. நம்ம இங்கே தான் போக போகிறோம். காசிக்கு அடுத்தது
இது வந்து காசிக்கு அடுத்தது வந்து ராமேஸ்வரம். அங்கே தீராத நம்ம கஷ்ட நஷ்டங்கள் இங்கே நல்லபடியாக தீருன்னு ஒரு ஐதீகம்.
காசிக்கு அடுத்த தண்ணி இங்கே ராமேஸ்வரத்தில் இருக்க தண்ணி.
இருக்குது.
எந்த பாவம் இருந்தாலும் குளியல் குளிச்சுட்டு போனேன்.
தெரியாத ஒன்றும் கிடையாது, எல்லாமே தெரிஞ்சது தான். இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு கூட நம்ம ஷேர் பண்ணி சொல்லுங்க, சொல்லி காட்டுங்க. காசிக்கு அடுத்தது வந்து இங்கே இந்த ராமேஸ்வரத்தில் குளித்தா நம்மளை பிடிச்சது எது இருந்தாலும் நம்ம தொட்டது நல்லதுன்னு சொல்லுவோம்.
ஓகே, எங்கே வந்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா ராமர் நடந்து ஆ
बात बोल।
இங்கே பாருங்க, சாமி பாருங்க, எவ்வளோ அழகா நிற்கிறாரு பாருங்க, தங்கச் சிலையாட்டம்.
हिंदी करके
இங்கே பாருங்க, ராமர் கோவில் இது பாருங்க. இங்க பாருங்க, ராமர் அந்த காலத்துல இருந்த போட்டோஸ் எல்லாம் பாருங்க. இங்க பாருங்க,
लंबा लंबा
வந்துட்டோம் இங்கன்னா. இங்க பாருங்களேன், எவ்வளோ கப்பல், ஆச்சரியமா இருக்கு எங்களுக்கே. எவ்வளோ எவ்வளோ கப்பல் பாருங்க, கொச்சு கொச்சுன்னு நிறைய இருக்கு பாருங்க. எவ்வளோ கப்பல்ஸ்லாம் பாருங்க.
சுமல் இங்க பாருங்க, எவ்வளோ கப்பல் பக்கத்துலேயே இருக்கு பாருங்க.
உப்பர் மேலே அவ்வளோ கப்பல் எல்லாம் தர எல்லாமே ரா ராமேஸ்வரத்துக்கு அடுத்தது வந்து
எனக்கு ஒரு சிறிய டவுட்டு, ஏன் இந்த கம்பி வட்டமாக போட்டு கதவு மூடி வச்சுக்கிறாங்க?
இது வந்து சும்மா ஏதாவது ஒன்று இருக்கும்,
அது உள்ள கோயில் இருக்குமா?
கோயிலா?
கோயில் ஏதாச்சும் இருக்கும்.
கிரௌண்ட் குடி
ராமேஸ்வரம் காசிக்கு அடுத்தது ராமேஸ்வரம் தான்.
இங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க.
தீராத தீராத நோய்கள் தீர்
இந்த கப்பலில் போகிறது அறுபது ரூபான்னு சொல்கிறாங்க, நம்ப முடியல. போய் பார்க்கலான்னு போகிறோம் வாங்க.
குடியேற்ற பானிமே குடியேற்ற
இதுக்குள்ளெல்லாம் கோயில் இருக்குன்னு சொல்கிறாங்க, நம் நம்மளும் பார்க்கலாம். இங்கே பாருங்க, எத்தனை வருஷம் கோயில்னு தெரியல, இப்படிலாம் வெளியே வந்திருக்கு பாருங்களேன்.
கப்பூர்லாம் கப்பூர்லாம்
பாருங்க, வந்துக்கிறோம்.
இங்க வந்து இதுவும் ஒரு ராமர் கோயில், கோதண்ட கோதண்ட ராமர் கோவில் சொல்லுவாங்க.
ஆ, இங்கே என்ன இருக்கு?
இது ஒரு விசேஷமானது ராமர் கோயில்னு சொல்லுவாங்க. இது ஒரு விசேஷமான இடம் தான். நம்ம தொட்டு கும்பிட்டு விலகி போகிற கோதண்ட ராமர் கோயில் ஒரு கல் ஒன்று இருக்குது. அந்த கல்லை தான் நம்ம காட்ட போகிறோம்.
அது தண்ணியில் போட்டால் கூட முழுகாது. இப்போ அதை தான் பார்க்க போகிறோம் நம்ம. வாங்க போய் பார்க்கலாம். எத்தனை பேர் கியூ கட்டிட்டு போகிறாங்க பாருங்களேன். இங்க பாருங்க, எத்தனை பேர் பாருங்க. நம்ம மேலே போக போகிறோம் பாருங்க.
பாண்டியன்கா
விநாயகர் இருக்கு. காசிக்கு அடுத்தது இங்கே தான் தண்ணீர் எல்லாம் வந்து இங்கே தான் பண்ணுவாங்க. இங்கே பாருங்க,
அவளே
நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப டைம் ஆயிடுச்சு. இன்னும் ஆறு இருபதுக்கெல்லாம் ட்ரெயின் பிடிக்கணும்.
சா சா பாலது பாலத்து பாலத்து பா
சீக்கிரம் சீக்கிரமாக கிளம்பணும். அதுதான் இந்த அவசரம் எங்களுக்கு.
பா அமைதி பிள்ளை இருக்கிற அமைதி.
ஐயா ஆமாங்க, ரெண்டா பேர்
சேரப்பா சேரப்பா.
கர கஷ்டம் बढ़िया चार पाँच चाली में तारक कोनो मरमड़ी में कोनो हाथ धरी कपड़।
அவ்வளோ விஜய் போயிட்டு வரோம். இப்போ அங்கே தான் தண்ணி தெளிக்க போகிறோம் நம்ம. சுடியா தூக்கிலா.
கை கார கடக்கருக்கு பொறுமை.
ஆ
पैंट ऊपर पड़ना।
இங்கே தான் கை கால்லாம் அலம்ப போகிறோம். நான் அஜய் பாலுனா பாலி கேஜி நான் இதை ஓ फतरा पर में दो ला फरी मुड़िका में तेल सीधा मरन मार ला फरी चुके मुड़िका में तेल सीधा मर।
फतरा पर बाल
கற்பூரம் ஏற்றியாச்சு, மிளகும் ஏற்றி சுச்சி கை கால் கூட அலும்பியாச்சு. ஃபராவ் ஃபராவ் ஹைன ஹீனு ஃபராவ் ஹீனு பஜ பேர்
ఆ బండి నోట ఆచది అది కూడా చది.
ஆ ஹைன் பஜா ஹைன் பஜா.
மேல அடுத்தது மெந்தாலுப்பா அம்மாது மெந்தாலும் மேல.